இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இன்று இடம்பெற்றது.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் இன்று முற்பகல் இடம்பெற்றது. இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மூன்று நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழ் பேசும் மக்கள் எங்கிருந்தாலும் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை நான் அண்மை காலங்களில் வலியுறுத்தி வருகின்றேன். இன்று மக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைதியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். காணிகளை திருப்பித் தாருங்கள் என்கின்றார்கள். காணாதவர்களின் கதி என்ன என்று உரக்க கேட்கின்றார்கள். சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுக்க கோருகின்றார்கள், விடுவிக்க கோருகின்றார்கள். வேலையற்றவர்கள் வேலை கோரி நிற்கின்றார்கள். மீனவர்கள் கடற்படையினரின் காரியங்கள் பற்றி காரசாரமாக கதைக்கின்றார்கள். இவற்றுக்கு அடிப்படை காரணம் என்ன என்று பார்த்தால், போர் முடிந்து எட்டு வருடங்களுக்கு பின்னரும் எந்த விதமான அரசியல் ரீதியான வன்முறைகள் தலை தூக்காத நிலையிலும் ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரத்திற்கு மேலான படையினர் வடமாகாணத்தில் குவித்து வைக்கப்பட்டுள்ளார்கள். அண்மையில் நாம் பழைய வடமாகாண இராணுவ தளபதியிடம் இந்த எட்டு வருடங்களில் அரசியல் ரீதியான முறையில் எமது மக்கள் ஏதாவது வன்முறைகளில் ஈடுபட்டுள்ளார்கள் என்று உங்களுக்கு அறிய வந்துள்ளதா என்று கேட்டோம். இல்லை, ஆனால் பிரான்சிலும் நார்வேயிலும் இருந்து வந்த தொலைபேசி அழைப்புகள் ஊடாக புலிகள் இன்னமும் சுறுசுறுப்பாக உள்ளார்கள் என்று தெரிய வந்துள்ளது என்று கூறினார். அந்த தொலைபேசி பரிமாற்றங்கள் தான் உங்களை இங்கு தொடர்ந்து வைத்துள்ளதா என்று கேட்டோம். ஏதேனும் வருமெனில் அவற்றை தடுக்க நாம் இங்கிருக்க வேண்டும் என்று கூறினார். இத்தனை ஆயிரம் போர் வீரர்கள் அதற்காகவா இங்கிருக்கின்றார்கள் என்று கேட்டதற்கு ஆம் என்றார்.
இந்த நிகழ்வை இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மாத்திரமல்ல, சர்வதேச சமூகம் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச சமூகம் இந்த நிகழ்வு ஏன் நடைபெறுகின்றது என்ற கேள்வியை எழுப்புகின்றது. அதுபடியால் இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஐயா, ஒரு நிமிஷம். இந்த பயங்கரவாதம் இந்த நாட்டில் தோற்கடிக்கப்பட்டது, பயங்கரவாதம் இந்த நாட்டில் தோற்கடிக்கப்பட்டதுக்கு பாராளுமன்றத்தில் பாராட்டி தெரிவித்தீங்க. இதை பற்றி என்ன சொல்றீங்க? சொல்லுங்க.
நான் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது நான் நான் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் அளந்து பேசுகின்றன.
நான் பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் நான் அளந்து பேசுகின்றேன். நான் என்ன பேசுகிறேன், என்ன பேசவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனபடியால் யாராவது எந்த பேச்சை பற்றி பேசுவதாக இருந்தால் அந்த பேச்சிலிருந்து வாசித்து பேச வேண்டும். உண்மை அறிவதாக இருந்தால் யுத்தத்தின் போது நடைபெற்ற சம்பவங்கள் வெளிவர வேண்டும், உண்மை வெளிவர வேண்டும். இந்த யுத்தம் சாட்சியங்கள் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக, தீவிரமடைவதற்கு முன்பதாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு புரட்டாதி மாதம் இந்த பகுதியில் கடமையாற்றிக் கொண்டிருந்த சர்வதேச நிறுவனங்கள், ஐக்கிய நாடு சபையினுடைய அதிகாரிகள், செஞ்சிலுவை சங்கம் சர்வதேச சங்கத்தினுடைய அதிகாரிகள், உள்நாட்டு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டார்கள். பத்திரிகையாளர்கள் இங்கே வரக்கூடிய நிலைமை இருக்கவில்லை. வெளிநாட்டு பத்திரிகையாளர்களோ அல்லது உள்நாட்டு பத்திரிகையாளர்களோ அரசாங்கத்துடைய கணிப்பின்படி இந்த பிரதேசத்திலாக அறுபதாயிரம் மக்கள் தான் வாழ்ந்து வந்தார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த பிரதேசத்தில் நாலு லட்சம் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த காரணத்தின் நிமித்தம் தான் மக்களுடைய இழப்புகள் இந்த அளவுக்கு நடைபெற்றது. ஆனபடியால் இவ்விதமான உண்மைகள் சகலதும் வெளிவர வேண்டியது அத்தியாவசியம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்விதமான உண்மைகள் வெளிவந்து அந்த உண்மைகளின் அடிப்படையில் மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று இந்த இடத்தில் நாங்கள் எல்லோரும் கூடி இறந்த மக்களுக்கு எமது மரியாதையை கௌரவத்தை செலுத்துவது மாத்திரமல்ல, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் வாய் மூடி பண்றீங்களா? உரையாற்ற வந்துட்டு உங்க சம்பந்தம் ஐயா, நாங்கள் ஒரு கடிதம் கொடுக்குறாங்க விட்டு கழிச்சு நாங்கள் வாகனத்துல இன்றைக்கு உரையாற்ற வந்துருக்கிறேன். உரையாற்ற போறாரா சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் என்ன? இந்த மக்கள் எல்லாம் வெயில்ல நின்று கழிக்கிறாங்க வாகனத்தை. ஒரு ஒரு பிரேக் அடியாமல் என்ன ஸ்பீடா போன வாகனம் இன்றைக்கு முன்னால வர எங்களுக்கு அஞ்சல் கேட்டோம்.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அரசியல் பிழைக்க கூடாது, சரியா? வணக்கம் செலுத்தலன்னா விளக்க கொளுத்துங்க, செத்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலியை செலுத்துங்க. அதை விட்டுட்டு
வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் நினைவுச் சுடரினை ஏற்றுவதற்கு சென்றபோது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் துயரினை வெளிப்படுத்தினர்.
கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நினைவு தின நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் இன்று பிற்பகல் இடம்பெற்றது.
கூறுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். பொது கல்லறைக்கு.
உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
எட்டு வருடங்களுக்கு முதல் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சர்வதேசம் எங்களை காப்பாற்றும் என்று நம்முடைய மக்கள் நம்பி ஏமாற்றப்பட்டார்கள். நாங்கள் தொடர்ந்தும் நம்முடைய இனத்தை பாதுகாப்பதென்றால் தொடர்ந்தும் நம்முடைய தேசத்திற்கான உறுதியை உறுதிப்பாட்டை நிறைவேற்றுவதென்றால் நாங்கள் ஏமாற்றப்பட முடியாது. நாங்கள் இன்றைக்கு நட நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை சரியான கோலத்தில் விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் நாங்கள் தொடர்ந்தும் இந்த இன அழிப்புக்கு உள்ளாக்கப்படாமல் உரிய வகையிலே எங்களுடைய முடிவுகளை எடுத்து இந்த முள்ளிவாய்க்கால் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி உயிரிழந்த அத்தனை நபர்களுக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் நாங்கள் ஒரு சிறந்த அஞ்சலியை செலுத்துவதாக அமையும். எந்த அளவு தூரத்துக்கு இது ஒரு நல்லாட்சியாக உலகத்துக்கு கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதே ஆட்சி அந்த ஒரு அடிப்படை மனித உரிமையை மீறி ஒரு கேலி கூத்தாக்குற வகையிலே சட்டத்துறையை பயன்படுத்தி ஒரு தடையை எடுத்து அந்த நிகழ்வை குழப்பியிருக்கின்றார்கள். இது சர்வதேசத்துக்கு தெரியாமல் நடைபெறுகின்ற விடயங்கள் அல்ல, இது தெரிந்துதான் நடைபெறுகின்றது. தெரிந்து நடைபெறுவது மட்டுமல்ல, அவர்களுடைய அனுமதியோடும் நடைபெறுகின்றது.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் நினைவு தின நிகழ்வுகள் நடைபெற்றன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாட்டில் மட்டக்களப்பு வாகரை மாணிக்கபுரம் வாவிக்கரையோரத்தில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாகரை கிளையின் ஏற்பாட்டில் வாகரை ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து ஆத்மசாந்தி பூஜை நடைபெற்றதுடன் சுடரேற்றியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றியத்தினால் தனித்தனியே நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் காலை ஒன்பது மணிக்கு பல்கலைக்கழக வளாகத்தில் சுடரேற்றி உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தியது. பின்னர் நண்பகல் பனிரண்டு மணிக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் பல்கலைக்கழக வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வினை அனுஷ்டித்தது. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆர் விக்னேஸ்வரனினால் பிரதான சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது முள்ளிவாய்க்காலில் கையளிக்கப்பட்ட மற்றும் கைது செய்யப்பட்டு சரணடைந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளின் விடுதலையை வேண்டியும் தேங்காய் உடைத்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்தும் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த மக்களிற்காக நெய் விளக்கேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. வவுனியா செட்டிக்குளம் கல்லாறு பகுதியிலும் நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து ஆத்மசாந்தி பூஜை நடைபெற்றதுடன் சுடரேற்றியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மன்னார் அடம்பன் பகுதியிலும் உயிரிழந்தவர்களின் நினைவாக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட நினைவு கூடாரத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. திருகோணமலை இலவச சட்ட உதவிகள் மையத்தினால் முள்ளிவாய்க்கால் நினைவு தின நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.